ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசையில் நம்ம ரோஹிணியோட பிளான் தாங்க நிறைவேறுது. அதாவது வித்யா வந்து சொல்லிடுறாப்புல, முத்து தான் டிரைவர் அப்படின்னு சொன்னால், அப்போ முத்துவை போகக்கூடாதுன்னா அதுக்கு என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுறாப்புல. இந்த மாதிரி என்கிட்ட பாண்டிச்சேரியில் ஒரு ரிசார்ட்டுக்கான டிக்கெட் இருக்குது, இதுக்கு வந்து கூட்டு வெறும் லேடிஸ் மட்டும் கூட்டு போயிடலாம், அதுக்கு மேலே ஆண்டியை கூப்பிடலான்ட்டு விஜய் ஆண்டியை வந்து கூப்பிட்றாப்புல. விஜயாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லிடுறாப்புல. ம் விஜயா வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் இன்னொரு டிக்கெட் இருக்குது, அவங்களையும் கூப்பிடுங்கன்னு பார்த்தா நம்ம ஸ்ருதியை கூப்பிட்றாப்புல. ஸ்ருதி வந்துடுவாப்புல அப்படின்ட்டு. ம் சரி இதுக்கெல்லாம் பணம் வேணும்னு அதுக்கு தான் மகேஸ்வரி இருக்கால அப்படின்னு வந்து சொல்ல, அப்படியே வந்து விஜயா நம்ம வித்யா சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காப்புல. இங்கிட்ட ரோஹிணி வந்து எல்லாத்தையும் பேக் பண்ணிகிட்டு இருக்கேன். மனோஜ் வந்து என்ன இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அதுக்குள்ளே போகிறேங்கிற, இல்லை இல்லை நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம ரோஹிணி வந்து அங்கேருந்து கிளம்புறாப்புல. இங்கிட்டு நம்ம ரவியும் ஸ்ருதியும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்ருதி வந்து சொல்கிறாப்புல நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி, உங்களுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் சண்டை வரும், அதெல்லாம் பார்த்துக்கிறேன், உங்கள் அம்மாவை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியும், அவங்க என்னட்டெல்லாம் வாலாட்ட முடியாது, மீனட்டை தான் வாலாட்ட முடியும் அப்படிங்கிறாப்புல. நம்ம முத்து வீட்டுக்கு வராப்புல. பார்த்தா பொம்பளைங்க எல்லாம் இந்த மாதிரி போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு கால் பண்ணுறாப்புல. நீங்கள் வீட்டிலே இருங்க, மாமாவுக்கு வந்து நீங்கள் தான் எங்கள் பக்கத்தில் இருந்து இது பண்ணணும் அப்படிங்கிறாப்புல. சரி அப்போ சவாரி அதை மாற்றி விட்றலாம் அப்படின்ட்டு செல்வத்துக்கு மாற்றி விட்றாப்புல. இங்கே வீட்டில் இருந்துட்டு இவங்க எல்லாருமே வந்துட்டு பெண்கள் தான் வீடாக வந்துட்டு ஒரே கொண்டாட்டமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. டான்ஸ்லாம் ஆடி பயங்கரமாக வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி வந்து அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி, இது கிறிஷோட பெரியப்பா பெரியம்மாவுக்கு கால் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேளு, நான் எப்படி இருக்காங்கன்னு கேளு, அப்புறம் வந்து கூட யார் இருக்கா அப்படின்னு வந்து கேளு அப்படின்னு வந்து நீ கேட்டு எனக்கு சொல்கிற அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட அங்கே முடியுங்க. அடுத்த வந்து ப்ரோமோ காட்டுறாங்க. எல்லாரும் வந்து உட்காந்து சமைக்கிற மாதிரி பார்க்கலாம். ஒரு ஒரு எபிசோடு மிஸ் பண்ணாம பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.